ஆல்ரெடி வச்சுருந்த பழைய சேனலில் இப்போ வந்து வீடியோ போடலாமா வேண்டாமா அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையே ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ ஆல்ரெடி நீங்கள் ஒரு சேனலில் வச்சுருக்கிறீங்க, வச்சுருந்து ஒரு 2-3 வருஷம் ஆயிடுச்சு. அதில் வந்து வீடியோ போடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியூஸு போனால் நீங்கள் இப்போ ஒரு 2 வீடியோ போட்டு பாருங்கள். வியூஸ் போனால் போடுங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, 6 மாதத்துக்கு மேலே ஆயிருந்துச்சு, சேனல் ஓப்பன் பண்ணி 6 மாதம் ஆயிருந்துச்சு அப்படின்னா அதில் நீங்கள் வீடியோ போட வேண்டாம். 6 மாதத்துக்கு மேலே 1 வருஷம் 2 வருஷம் ஆயிருந்துச்சுன்னா அதில் நீங்கள் வீடியோ போட வேண்டாம். புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணுங்கள், அதுதான் பெட்ரு. புதுசாக ஓப்பன் பண்ணி ரெகுலராக போட்டுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருப்பீங்க, இடையில ஒரு 6 மாதம் 8 மாதம் இப்படி 2 வருஷம் இப்படி கேப் விட்ருப்பீங்க. அதில் வந்து நீங்கள் புதுசாக திடீர்னு போய் வீடியோ போடணும்னா சப்ஸ்கிரைபரெல்லாம் உங்களை மறந்தே இருப்பாங்க. நீங்கள் யாருங்கிறதே சப்ஸ்கிரைப் மறந்துருப்பாங்க, எதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிறதே அவங்க மறந்துருப்பாங்க. அதனால் நீங்கள் புதுசாக ஒரு சேனலை இப்போ ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதில் ரெகுலராக டெய்லியும் உங்களுக்கு எப்போ முடியுதோ, வாரம் 2 வீடியோ போட முடியுதா, வாரம் 3 வீடியோவா, இல்லை வாரம் ஒரு வீடியோ போட முடியுதோ, இந்த கன்சிஸ்டன்சி வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். வாரம் ஒரு வீடியோனா ஒரு வீடியோ, அதுதான் கன்சிஸ்டன்சி. கேப் விடக்கூடாது. இடையில ஒரு மாதம் 2 மாதம் வியூஸாக போகலை அப்படின்ட்டு ஒரு மாதம் 2 மாதம் கேப் விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த வியூஸ் வந்து அப்படியே கம்மியாயிரும். நீங்கள் அந்த கன்சிஸ்டன்சியாக வாரம் ஒரு வீடியோனா வாரம் ஒரு வீடியோ கன்சிஸ்டன்சியாக போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா தான் அந்த சப்ஸ்கிரைபரை வந்து வியூஸ் நிறைய வரும், சப்ஸ்கிரைபரும் அதிகமாகும். அதனால் அந்த மெயின் வந்து சப்ஸ்கிரைபர் தான். அதனால் உங்கள் பழைய சேனலில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2-3 வீடியோ போட்டு பாருங்கள். வியூஸ் போச்சு எல்லாம் நல்லா தான் இருக்குதுன்னா அதையே கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து புதுசாக ஆரம்பிக்கிறது தான் பெட்ரு. 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு சேனலு அப்படின்னாவே நீங்கள் வந்து அதில் வீடியோ போட வேண்டாம். புதுசாக ஆரம்பித்து அதுலேருந்து அந்த கன்சிஸ்டன்சியை வாரம் ஒரு வீடியோனா வாரம் ஒரு வீடியோ அதை மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக வியூஸ் போகும், சப்ஸ்கிரைபரும் நல்லா வருவாங்க. ஏன்னா அந்த கேப் விட்டுட்டிங்கன்னா வச்சுக்க, கன்சிஸ்டன்சி அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு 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 மாதம் 2 மாதம் வீடியோ போடுறீங்க, அடுத்து ஒரு மாதம் கேப் விட்டுறீங்க, இல்லை ஒரு 6 மாதமே ஆளே இல்லை அப்படின்னா அது வந்து அதுக்கு பேர் தான் கன்சிஸ்டன்சி, இந்த கேப்பு தான். அதனால் அந்த கன்சிஸ்டன்சியை நீங்கள் வீடியோ போட்டே வாங்க, உங்களை வந்து சப்ஸ்கிரைப் போகும். அந்த டைமிங்கும் முக்கியம். நீங்கள் வந்து இப்போ ஒரு வாரம் வந்து இந்த டைமில் நான் ரெகுலராக வீடியோ போடணும்னா அதே டைம் மெயின்டைன் பண்ணி அதையே செட் பண்ணிக்கலாம் டைமிங்கு. அது எப்படி டைமிங் செட் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ சொல்கிறேன். அதே நீங்கள் டைம் செட் பண்ணிடலாம். இத்தனை மணிக்கு வீடியோ ரிலீஸ் ஆகும்னு நீங்கள் டைம் செட் பண்ணிட்டீங்கன்னா அத்தனை மணிக்கு அந்த வீடியோ ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆயிரும். அதனால் வந்து வீடியோ போடுறீங்கன்னா ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரெகுலராக வீடியோ போடுங்க, அது கேப்பை விடாதீங்க, தொடர்ந்து வீடியோ போட்டு வாங்க.
அதான் நான் சொல்வேன், தொடர்ந்து வாரம் 3 வீடியோனா 3 வீடியோ, இல்லை டெய்லி ஒரு வீடியோனா டெய்லி ஒரு வீடியோ, எதா ஒன்று அந்த கன்சிஸ்டன்சியாக கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா தான் மக்கள் பார்ப்பாங்க. நீங்கள் ஒரு மாதம் வீடியோ போட்டு அதுக்கப்புறம் ஆளே இல்லை, ஒரு 3 மாதம் 4 மாதம் கழிச்சு வந்தீங்கன்னா வராது. அதனால் வந்து அந்த கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறத நீங்கள் மெயின் பண்ணிக்கோங்க, அதை பார்த்துங்க. அப்போ தான் உங்களுக்கு பழைய சேனலில் வியூஸ் நல்லா போகும். ஏதாவது டவுட்டாக இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.